தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வை வழிகாட்டுகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் தேடி வந்து திடப்படுத்தி ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. ஆற்றலால், இரக்கத்தால், கிருபையால், வல்லமையினால் எங்கள் வாழ்வை நிரப்புகிறீரே, நன்றி. அன்பும் ஆற்றலும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிலையாய் இருக்கிறதே, நன்றி. அப்பா, எங்களை எங்களுக்கு மேலாய் அன்பு செய்கிறவர் என்று எங்களுக்கு உணர்த்துகிறீரே, நன்றி. எங்களை எங்களுக்கு மேலாய் அரவணைக்கிறவர், பாதுகாக்கிறவர் என்று நாங்கள் சான்று பகரச் செய்தீரே, நன்றி அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் நூற்றுவர் தலைவரைப் போல தாழ்ச்சியை ஆடையாய் அணிந்தவர்களாக, எளிமையாய் வாழுகிறவர்களாக, நான் என்கிற நிலைமை அகற்றியவர்களாக மாறச் செய்தீரே, வாழச் செய்தீரே, நன்றி அப்பா. இந்த இரவை ஆசிர்வதியுங்க. எங்கள் உறக்கத்தை, கனவுகளை ஆசிர்வதியுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும், உறக்கம் உம்முடையதாய் மாறட்டும். வல்லமையும் அன்பும் எழுப்புதலும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிலையாயிருப்பதாக. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் பரிசுத்த கரம் கொண்டு தாங்குவீராக. எங்களை கட்டி எழுப்புவீராக. புனிதர்கள் மறை சாட்சிகள். இந்த இரவிலே நாங்கள் நிம்மதியான உறக்கம் பெற, ஆசிர்வாதமான கனவுகள் காண அப்பா எங்களுக்காக பரிந்து பேசுங்க. இந்த இரவிலே நாங்கள் ஒவ்வொருவரும் நிம்மதியான உறக்கம் பெற, ஆசிர்வாதமான கனவுகள் காண எங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.